Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம யமுனா எவ்வளோ கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. துருவி துருவி கேட்டு அடித்து கேட்குறாங்க. சொல்கிறேன்க்கா, சொல்லி தொலைகிறேன், அந்த கருமத்தை என் வாயில இன்னொரு வாட்டி சொல்லணுமா அப்படின்னு சொல்லி நிவின் வந்து காவேரிக்காக காத்துட்ருக்கிறதாவும் அதுக்கு நம்பிக்கையை நான் காவேரி அக்கா தான் கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கங்காவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து யமுனாவை போட்டு அடி வெளுத்துறாங்க. இருக்கா, எதுக்கு என்ன அடிக்கிற, உண்மையை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வா என்னை அடிப்ப, நான் இங்கே தானே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது யமுனா கங்கா வந்து நேராக கடைக்கு போகிறாங்க. குமரன் கிட்ட சொல்லி நிவினுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. நிவின் கிட்ட கங்கா ஃபஸ்ட்டு டைம் நேருக்கு நேர் இந்த விஷயத்தை, அதாவது காவேரியோட விஷயத்தை பற்றி ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக கேட்குறாங்க. அப்போ நம்ம நிவின் இருந்துட்டு, நீங்கள் இவ்வளோ கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே தெரிய தானே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி பண்ணியிருக்கிறது நார்மலாக நீங்களும் இல்லை மற்றவங்கள ஊரில் பண்ணுற மாதிரி கல்யாணம் கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு கான்ட்ராக்ட் அவ்வளோதான். அவங்க அங்கே நடி காவேரி வந்து விஜய் கூட நடிக்க போயிருக்கா, கல்யாணம் பண்ணிட்டு வாழ போகலை, அவள் பிரிஞ்சு வர்ற டைம் ஆயிருச்சு, அவளுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு அப்படின்னு. யார் இந்த கருமத்தை உனக்கு சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம குமரன் வந்து எம்ம கங்காவை தடுக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு என்ன தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி விட்டுட்டு சொல்லு நிவின் அப்படின்னு கேட்குறாங்க. வேற வழியே இல்லாமல் விஜய் தான் சொன்னாருன்னு சொல்லிடுறாங்க. இப்போ கங்கா பயங்கர கோவத்தோட நேராக விஜய் கிட்ட போகிறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு, நீங்களாவது எனக்கு என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை சொல்லுங்க, நீங்களும் காவேரியும் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கிறது கான்ட்ராக்ட் கல்யாணமா இல்லை நிஜமாவே நீங்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, நீங்களாவது எனக்கு கரெக்டாக உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. பட் அதை சமாளிக்க முயற்சி பண்ணுறாரு. சமாளித்தாலுமே உண்மை தெரிஞ்சிச்சுங்கிறதுனால விஜய் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.